வணக்கம். இயேசுவின் உபதேசத்தில் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கு நாம வந்து இயேசு செஞ்ச ஒரு ரொம்ப முக்கியமான அற்புதத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அதாவது அந்த ராஜாவோட மகனை தூரத்துல இருந்தே குணமாக்கினது. இது வந்து யோவான் நற்செய்தி நாலாம் அதிகாரத்துல இருக்கிற ஒரு சம்பவம்.
ஆமா, ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நிகழ்வு இது.
நம்ம கிட்ட இருக்கிற குறிப்புகள் படி இந்த சம்பவத்தோட பின்னணி, அதுல இருக்கிற சில நுணுக்கமான விஷயங்கள், குறிப்பா விசுவாசத்தோட வலிமை பத்தி இது நல்லா சொல்லுது. இதுல இருந்து உங்களுக்கு தேவையான முக்கிய தகவல்களை நாம பிரிச்சு எடுக்க போறோம். சரி, ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா.
சரி, இந்த சம்பவம் நடக்கிறது கேலிலேயாவுல இருக்கிற கானா ஊர்ல. இது ஏன் முக்கியம்னா, உங்களுக்கு தெரியும், இயேசு முதன் முதல்ல தண்ணீரை திராட்சை ரசமா மாத்துனதும் இதே ஊர்ல தான்.
ஆமா, அது அவரோட முதல் அற்புதம்னு சொல்லுவாங்க. இப்போ இங்க தான் கப்பர்நகூம்ல இருந்து ஒரு ராஜாதிகாரி அவரை தேடி வர்றார்.
ஓ, கப்பர்நகூம்ல இருந்து வர்றாரா?
ஆமா. இந்த அதிகாரி யாருங்கிறது ஒரு சின்ன கேள்விக்குறி. நம்ம குறிப்புகள் படி அவர் ஒரு ரோமரா இருக்கலாம், இல்லைன்னா ஏரோது ராஜா கிட்ட வேலை செஞ்சவராகவும் இருக்கலாம். முக்கியமா என்னன்னா அவர் ஒரு யூதர் இல்ல.
சரி சரி, அவர் எதுக்கு வர்றாரு?
அவருடைய மகன் வந்து ரொம்ப முடியாம சாகர நிலைமையில இருக்கான். தன் மகனை எப்படியாவது காப்பாத்தணும்னு இயேசுவோட அற்புதங்களை பத்தி கேள்விப்பட்டு ஒரு பெரிய நம்பிக்கையோட அவரை தேடி வந்திருக்கார்.
ஒரு தகப்பனோட அந்த தவிப்ப நம்மால நல்லாவே உணர முடியுது இல்லையா? அவர் இயேசு கிட்ட வந்து ரொம்ப உருக்கமா, ஐயா, என் பிள்ளை சாகறதுக்கு முன்னாடி நீங்க கப்பர்நகூமுக்கு வரணும்னு கெஞ்சுறாரு. அவர் மனசுல இயேசு நேர்ல வந்து ஒருவேளை தொட்டு சுகமாக்குவார்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்திருக்கு போல.
இருக்கலாம். ஆனா இயேசுவோட பதில் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அவர் உடனே கிளம்புறேன்னு சொல்லல. பதிலுக்கு நீங்க அடையாளங்களையும் அற்புதங்களையும் பார்த்தாதான் நம்புவீங்களான்னு ஒரு கேள்வியை கேட்கிறார்.
ஓ, இது கொஞ்சம் நேரடியா இருக்கே.
ஆமா, இது ஒரு நேரடியான விமர்சனம் மாதிரி தோணலாம். ஆனா நம்ம குறிப்புகள் சொல்றது என்னன்னா, இதுல ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு. ஒருவேளை வெறும் அற்புதத்தை மட்டும் பார்த்து வர்ற மேலோட்டமான நம்பிக்கையை விட ஆழமான உண்மையான விசுவாசத்தை இயேசு எதிர்பார்த்திருக்கலாம். மனித இயல்பு அப்படிதானே?
ஆமா, அதுவும் சரிதான். ஆனா அந்த அதிகாரி அவரு தளரவே இல்ல பாருங்க. இயேசு அப்படி சொன்ன பிறகும் மறுபடியும் ஐயா, என் பிள்ளை செத்து போறதுக்கு முன்னாடி வாங்கன்னு ரொம்ப உருக்கமா விடாம கேக்குறார்.
இங்கதான் அந்த தந்தையோட அன்பு, விடாமுயற்சி, அப்புறம் இயேசு மேல அவர் வச்சிருந்த அந்த நம்பிக்கை அது வெளிப்படுது. இயேசுவோட முதல் பதிலுக்கு பிறகும் அவர் நம்பிக்கை இழக்கல.
ம்.
அப்புறம் என்ன சுவாரஸ்யம்னா, அந்த அதிகாரியோட அந்த விடாப்பிடியான நம்பிக்கையை பார்த்துட்டு இயேசு அவர் கேட்டதை விட வித்தியாசமான ஒரு முறையில உதவி செய்கிறார். அவர் கப்பர்நகூமுக்கு போகாமலேயே அங்கிருந்தபடியே நீங்க போங்க, உங்க பையன் பிழைச்சுக்கிட்டான்னு சொல்றார்.
அடேங்கப்பா, அங்க போகாமலேவா?
ஆமா, இங்கே கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், எந்த ஒரு சடங்கும் இல்ல, மந்திரமோ தொடுதலோ இல்ல, வெறும் வார்த்தை மட்டும்தான். இது இயேசுவோட அதிகாரத்தை ஒரு வேற லெவல்ல காட்டுது.
நிச்சயமா. அதை விட ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அந்த அதிகாரி இயேசு சொன்னத அப்படியே நம்புறார். எந்த கேள்வியும் இல்ல, சந்தேகமே படல. சொன்னது உடனே வீட்டுக்கு கிளம்புறார். வெறும் வார்த்தைய மட்டும் நம்பி போறது, இதுதான் உண்மையான விசுவாசமா?
மிக சரியா சொன்னீங்க. இதுதான் விசுவாசத்தோட செயல்பாடு. அந்த வார்த்தைய அவர் அப்படியே புடிச்சுக்கிட்டாரு. அந்த விசுவாசத்துக்கு கிடைச்ச பலன்தான் அடுத்த கட்டம். அவர் வீட்டுக்கு போற வழியிலேயே அவரோட வேலைக்காரங்க அவரை நோக்கி ஓடி வராங்க.
எதுக்கு? நல்ல செய்தி சொல்லமா?
ஆமா, அவங்க வந்து ஐயா உங்க பையன் பிழைச்சுக்கிட்டான்னு சந்தோஷமா சொல்றாங்க.
அப்பாவுக்கு எவ்வளவு நிம்மதியா இருந்திருக்கும். அப்போ அவர் கேக்குறார், பையனுக்கு எப்போ சரியாச்சுன்னு.
ஆமா, எப்ப குணமானான்னு விசாரிக்கிறாரு. அதுக்கு அவங்க சொல்றாங்க, நேத்து ஏழாம் மணி நேரத்துல காய்ச்சல் விட்டுடுச்சு அப்படின்னு. அதாவது ஏறக்குறைய மதியம் ஒரு மணி வாக்குல.
ஓ, ஏழாம் மணி நேரம்.
அப்பதான் அந்த அதிகாரிக்கு ஒரு விஷயம் பளிச்சுன்னு புரியுது. இயேசு எந்த நேரத்துல உன் பையன் பிழைச்சுக்கிட்டான்னு சொன்னாரோ அதே மணி அதே மணி நேரத்துல தான் பையனுக்கு குணமா இருக்கு.
அட, எவ்வளவு துல்லியம் பாருங்க.
ஆமா, மைல் கணக்குல தூரம் இருக்கு கானாவுக்கும் கப்பர்நகூமுக்கும். அந்த தூரம் ஒரு பொருட்டே இல்ல. இயேசுவோட வார்த்தைக்கு அவ்வளவு உடனடி சக்தி இருந்திருக்குங்கிறது இங்க ரொம்ப தெளிவா தெரியுது. அந்த துல்லியம் தான் நம்ப முடியாத ஒரு விஷயம்.
ஆமா, இந்த அற்புதத்தோட தாக்கம் அதோட நிக்கல இல்லையா?
இல்லவே இல்ல. இந்த ஒரு சம்பவத்தால அந்த அதிகாரி மட்டும் இல்ல, அவர் வீட்டுல இருந்த அத்தனை பேரும் அவங்க குடும்பமே இயேசு மேல விசுவாசம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்போ இது ஒரு தனிப்பட்ட சுகம்ங்கிறத தாண்டி ஒரு முழு குடும்பத்தோட விசுவாச மாற்றமா அமைஞ்சிருக்கு.
நிச்சயமா. இதிலிருந்து நமக்கு கிடைக்கிற முக்கியமான பாடங்கள்னு பார்த்தா, முதல்ல இயேசுவோட இரக்கம் தெரியுது. அப்புறம் தூரத்துல இருந்தும் செயல்படக்கூடிய அவருடைய இந்த தெய்வீக அதிகாரம் புரியுது. ரெண்டாவது, கண்ணால பார்க்காம கேட்ட வார்த்தையை மட்டும் நம்புறதோட முக்கியத்துவம், அதுதான் விசுவாசம். மூணாவது, இயேசுவோட வார்த்தைக்கு இருக்கிற அந்த நிகரற்ற சக்தி. நாலாவதா, உண்மையான நம்பிக்கை தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் சரி, குடும்ப வாழ்க்கையிலையும் சரி, எவ்வளோ பெரிய மாற்றங்களை கொண்டு வரும்னு பார்க்கறோம்.
ஆமா, சுருக்கமா சொல்லணும்னா இந்த ராஜாவின் மகனை சுகமாக்கிய இந்த நிகழ்வு நாம எதை நம்புறோம், எப்படி நம்புறோங்கிறது எவ்வளவு முக்கியம்னு நமக்கு காட்டுது. இயேசுவோட வார்த்தைய அப்படியே நம்பின அந்த அதிகாரியோட செயல்பாடு நமக்கெல்லாம் ஒரு பெரிய பாடம் இல்லையா?
கரெக்ட். இங்க ஒரு சிந்தனைக்குரிய கேள்வி எழும்புகிறது பாருங்க. நாம நேரடியா பார்க்காத விஷயங்கள் மேல வைக்கிற அந்த நம்பிக்கை எப்படி ஒரு நிஜமான சக்தி வாய்ந்த மாற்றத்தை கொண்டு வர முடியும்? யோசிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில நீங்க கண்ணால பார்க்காத ஆனா முழுசா நம்புற ஒரு விஷயம், அது ஒரு நபரா இருக்கலாம், இல்ல ஒரு கொள்கையா இருக்கலாம், அதுக்கு எவ்வளவு சக்தி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? இது யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.